இந்த படம் ஆல்மோஸ்ட் கொரோனா டைமில் எடுத்தது. அப்பார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கல, ஹாஸ்பிட்டல்ஸ் கிடைக்கல, எங்கெங்கெல்லாம் நாங்கள் லொக்கேஷன் தேட போகிறோமோ அங்கே எங்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படம் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் மாறுது. அப்போது குறிப்பிட்ட போர்ஷன்ஸில் மட்டும் நம்ம அந்த செட்டு நம்ம க்ரியேட் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஸ்கர்ட்டிங் போட்டால் கூட அதுக்கு ஒரு கிரானைட்டு கிரானைட் ஃபீல் தான் நாங்கள் ஸ்டிக்கரிங்கு அந்த மாதிரி ஒரு விஷயமும் அவர் கிரானைட்டே வாங்கின்னு வந்து கொடுப்பாங்க. அதாவது இந்த படத்தில் நான் ஒரு ஆர்ட் டைரக்டராக நான் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாலோ இல்லை தனிப்பட்ட முறையில் நான் எது பண்ணியிருந்தாலோ ஒரு சினிமேட்டிக்கான ஒரு விஷயம் நம்புறதுக்கு என்ன லைவ்னஸ் இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுப்பேன். இவங்களோட இது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தது. எல்லாமே லைவான பொருளை எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஷூட் முடிஞ்சது முதல் நாள் ஒரு ரெண்டு நாள் ஷூட்டு. அப்புறம் எல்லாருமே கூப்பிட்டுட்டு எல்லார் எதிர்க்கும் இந்த இடம் நான் இப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்கல, எல்லாரும் செந்திலுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்கன்ட்டு ஷூட் முடிச்சோன்னே எல்லார் எதிர்க்கும் கிளாப் பண்ணி ப்ரைஸ் பண்ணிட்டு போயிட்டார்.
ரைட்.
பிரசாந்த் சாரும் ஆகட்டும், அப்போ நான் நைட்டு அப்பா உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு, காரில் போகும்போது உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் பாதி வேலை அப்பா அதை குறைச்சிட்டீங்க. இந்த இடத்துக்கு வரத்துக்கான ஒரு தூண்டுதல் என்னென்னா, அப்பா பெரியப்பாலாம் ஒரு ஆர்ட் டைரக்டர். இன்றைக்கி இருக்கிற அந்த ஏடிஎம்கேவோட ஃப்ளாகோட டிசைனர் அண்ணா கை காமிச்சிட்டு அதோட டிசைனரும் அவர் தான் இருந்திருக்காரு.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ andhagan படி இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர், because அவங்க அவங்கள பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஆர்ட் டைரக்டர் வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு படத்தில் நம்ம வந்து ரொம்பவே ரியலிஸ்டிக்காக ரசித்து ஒரு ஒரு விஷயமும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அந்த லொக்கேஷன்லேருந்து அங்கே பின்னாடி தெரிகிற ஒவ்வொரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அது இவங்களோட முழு எஃபோர்ட்டால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அது சாத்தியமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு art art director and Senthil Raghavan அவர்கள். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
ஸோ எப்படி இருக்கீங்க?
ஃபைன், நல்லா இருக்கு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களோட படம் ஸோ andhagan வந்து ரிலீஸ் ஆகுது. ஆஹ் அந்த படத்துலையும் நீங்கள் வந்து ஆர்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ எப்படி வந்திருக்கு படம், அதுக்கு என்னெல்லாம் எஃபோர்ட் எடுத்திருக்கீங்க?
படம் நல்லபடியாகவே வந்திருக்கு. நல்ல அவருக்கு சாருக்கு ஒரு கம்பேக்காகவும் இருக்கும் இந்த படம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஆல்ரெடி இந்த ஸ்கிரிப்ட் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கிரிப்ட். நம்ம இந்தியில் எல்லாருமே நம்ம ஃபேமஸ். அவங்கள விட நம்ம ஒரு பங்கு நம்ம முன்னாடி நல்லா பண்ணணும். அதுக்கு என்ன ஸ்கோப்பு, அதுக்கு என்ன டாஸ்க் நம்ம நமக்கு செட் பண்ணிக்கிட்டோமோ அதை இதில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஜென்ரலாக இந்த ஒரு விஷயத்தை பார்க்க போனோம்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக்கு ஏஹே சினாமிக்கான்னு ஒரு படத்துக்காக நாங்கள் லொக்கேஷன் பார்க்க போகிறோம். லொக்கேஷன் பார்க்க போகும்போது அதுக்கு ஒரு ரேடியோ ஸ்டேஷன் தேவைப்படுது. ரேடியோ ஸ்டேஷன் அந்த விஷயத்துக்காக ஒரு சாரோட டவர் ஒன்று இருக்குது. அந்த டவரில் நாங்கள் லொக்கேஷன் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கிரிப்ட் புக்கு பார்த்தோம். இந்த ஸ்கிரிப்ட் புக்கு அப்போ பார்க்கும்போது சரி ஓகே, இது ஏதாச்சும் பெரிய ஆர்ட் டைரக்டர்ஸ்க்கு தான் போகும். ஏன்னா அப்போ அது அதில் ஒரு வேறு ஒரு செட்டப் வச்சுருந்தாங்க.
சரின்னு விட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏ சினாமிக்கா ஃபுல் ஃப்ளெஜ்டாக போயிட்டுருக்கு. கொரோனா வந்தது, கொரோனாவில் கேப்பு. அதுக்கப்புறமும் திருப்பி இது எந்த நான் அன்னைக்கு இந்த ஸ்கிரிப்டை பண்ணணும்னு நினச்சேன். இதை நம்ம பண்ணால் நல்லா இருக்குமேன்னு ஒரு சின்ன ஒரு ஃபீல் பண்ணேன். ஆனால் இது எந்த வடிவத்தில் நம்மக்கிட்ட வந்ததுன்னு தெரியாது. திடீர்னு ஒரு கால் சார் பார்க்கணுன்னாரு. சாரை போய் மீட் பண்ணோம். போன ஒரு ரூமில் உட்கார வச்சாங்க. உட்கார வச்சோன்னே சார் வந்தார். சைலண்ட்டாக வந்தார். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்னை பார்த்துட்டே இருந்தார். என்ன பண்ணுற, என்ன பண்ணிகிட்ருக்க, எல்லா விஷயமும் கேட்டார். நானும் ஒரு தெளிவாக ஒரு சில விஷயங்கள் சொன்னேன். நான் இது வரைக்கும் இந்த ஆர்ட் டைரக்டர் வச்சு தான் ஒர்க் பண்ணேன்னாரு. இல்லை சார், நான் அந்த ஆர்ட் டைரக்டர் மாதிரி வர ட்ரை பண்ணுற ஒரு ஆள், அதனால் நான் அவரை ஈக்குவல் பண்ணி தரேன் தருவேன். சரி நீங்கள் தான் பண்ணுறீங்க எடுத்து அந்த ஒரு ஃபஸ்ட் மீட்டிங்லேயே முடிச்சிட்டாரு. சரி, அப்படியும் ஒரு பயம் இருந்தது. என்னென்னா அவர் ஒரு ஆர்ட் டைரக்டர், அவர் ஷாக்கு, அவரோட படங்களும் எங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸாக இருந்திருக்கு. சரி, நம்ம ஒரு ஒர்க்கில் ஏதாச்சும் அவங்க ஏதாச்சும் மிங்கிள் ஆவாங்க, அதில் ஒரு பயம் இருந்தது. அதுக்கப்புறம் போக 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 ஒரு ரெண்டு மூணு விஷயங்களில் பார்த்தேன். எதுலேயுமே அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஏதாச்சும் அவருக்கு போய் கேட்டப்ப, நீ ஆர்ட் டைரக்டர், நீ தான் இது, நான் வெறும் டேரக்டர் மட்டும் தான் இந்த படத்துக்குன்ட்டாரு. சரி ஓகே சார், இதெல்லாம் தேவைப்படும்னு சொல்லுவேன். என்ன தேவைப்படும்? நம்ம ஜென்ரலாக எதுவுமே இல்லைன்னு நினச்சி போன ஒரு படம், எல்லாமே லைவ் லொக்கேஷன்ஸ் இப்படின்னு நினச்சேன். அங்கே போனால் நமக்கு எங்கே எங்கெங்கெல்லாம் டாஸ்க் இருந்ததுன்னா, இந்த படம் ஆல்மோஸ்ட் கொரோனா டைமில் எடுத்தது.
ஆமாம்.
கொரோனா டைமில் எங்கேயுமே எங்களுக்கு வந்து வீடு கிடைக்கல, அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கல, ஹாஸ்பிட்டல்ஸ் கிடைக்கல. எங்கெங்கெல்லாம் நாங்கள் லொக்கேஷன் தேட போகிறோமோ அங்கே எங்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. ஐம்பது பேர் தான் வரணும், இத்தனை பேர் தான் உள்ளே இருக்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படம் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் மாறுது. ஒரு வீடு, அந்த வீடுக்கு தேவையான செட் ட்ரெஸ்ஸிங் ஒன்று ஒரு இடத்துல கிடச்சிருச்சு. இன்னொரு இடத்துல போனோம்னா திருப்பி அதை ரீக்ரியேட் பண்ண முடியல. சரி, அப்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் செட்டு போடுவோம். ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டுன்னு போ அந்த டைம் எங்கேயுமே ரெஸ்ட்ரிக்ஷன். ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று ஒரு அவங்க டவர்லேயே போட்டோம். அந்த டவரில் நாங்கள் செட்டு போட்டுட்டு இருக்க நேரத்தில் அது ஒரிஜினல் அவரை பொறுத்த வரைக்கும் கிளாரிட்டியாக இருப்பார், என்ன நமக்கு தேவைன்றதில். இதுதான் இப்போ ஷார்ட்டு, இந்த ஷார்ட்டுக்குள்ளே தான் நம்ம பண்ண போகிறோம்னு. இந்த ஷார்ட்டுக்குள்ளே பண்ண போகிறோம். அப்புறம் டி டிஓபி ரவி சார், அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஞ்சில் பண்ணால் போதும் செட்டு. நம்ம செட்டு வள வளன்னு பெருசாக நம்ம போட முடியும். ஏன்னா நாங்கள் டார்கெட் பண்ணதெல்லாம் வேறு வேறு லொக்கேஷன்ஸ். கொரோனானால எங்களுக்கு கிடைக்காம போகுது. இப்போ குறைக்காம போகுதுன்னும் போது அதை நாங்கள் செட்டாக க்ரியேட் பண்ணுறோம். அப்போது குறிப்பிட்ட போர்ஷன்ஸில் மட்டும் நம்ம அந்த செட்டு நம்ம க்ரியேட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு என்ன தேவை? நம்ம ஜென்ரலாக சினிமாவில் ரீப்பர் பிளைவுட் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். ஆனால் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினலாக என்ன வேணுமோ வாங்கி பண்ணு. அது ஒரிஜினலாகவே எங்களுக்கு ஒரு லிஃப்ட் செட்டு ஒன்று பண்ணியிருப்போம். அந்த லிஃப்ட் செட்டுக்கு வந்து நாங்கள் செட்டு போட்டு பண்ணாலே ஏதாச்சும் ஒரு டூப்ளிகேட் விஷயத்தை தான் அது அந்த மாதிரி ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுவோம். ஒரு ஸ்கர்ட்டிங் போட்டால் கூட அதுக்கு ஒரு கிரானைட்டு கிரானைட் ஃபீல் தான் நாங்கள் ஸ்டிக்கரிங்கு அந்த மாதிரி ஒரு விஷயமும் அவர் கிரானைட்டே வாங்கின்னு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த ப ஒரு டோர் ஒன்றும் இல்லை, அந்த சிம்ரன் அவங்க வீட்டுக்கு தேவையான டோர்ஸ் தேவைப்படும். சார் இத்தனை கார்பெண்டர் இருக்கும், நம்ம டோரை நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். இல்லை இல்லை சார், அந்த ஃபீல் போயிடும், நீங்கள் சொன்னதுக்கு இது நல்லாயிருக்கும். நாங்கள் சரி ஓகே பண்ணி ஒரிஜினலாகவே அதை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
அதாவது இந்த படத்தில் நான் ஒரு ஆர்ட் டைரக்டராக நான் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாலோ இல்லை தனிப்பட்ட முறையில் நான் எது பண்ணியிருந்தாலோ ஒரு சினிமேட்டிக்கான ஒரு விஷயம் நம்புறதுக்கு என்ன லைவ்னஸ் இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுப்பேன். இவங்களோட இது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தது. எல்லாமே லைவான பொருளை எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஜிப்சம் போர்டாக வாங்கிக்கிங்க, இது ஒரிஜினல் டோராக வாங்கிடுங்க, ஒரிஜினல் ஒரு சில ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் சார் இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், அதை இம்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு என்ன வேணுமோ கொடுத்த தொட்டு எனக்கு இந்த படம் ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஒரு இதில் கிடச்சிது. ஒரு சிலது கொரோனாலே மூடிட்டே போயிட்டாங்க. அந்த இடத்த ஒரு சாங்குக்காக அந்த இடத்த எடுத்துகிட்டு திருப்பி அதை ரீக்ரியேட் பண்ணோம். அவங்க கொரோனாவில் டோட்டலாக லாஸ், அந்த மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு அவுட் பண்ணிட்டாங்க. திருப்பி அந்த இடத்த நாங்கள் வாங்கி ஒரு சாங்குக்காக டோட்டலாக ரீட்ரெஸ் பண்ணி அங்கே ஒரு ஒர்க் பண்ணி வச்சிருந்தோம். அதனால் எங்கே போனாலும் எங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததுன்னா கொரோனா இத்தனை பேர் தான் வரணும், ஹாஸ்பிட்டல்லாம் சுத்தமாக உள்ள என்ட்ரி ஆகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நம்ம இது எல்லாமே நம்ம ஸ்குவீஸ் பண்ணி அதுதான் இது வந்து டிஓபி நான் ஒருத்தர் பண்ணேன்னு சொல்ல முடியாது, டேரக்டர் டிஓபி இவங்களோட கன்சல்டேஷன். சீட்டிங் ஷாட்டாக இந்த இடத்துல லைட்டிங் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துலையே நான் ஒரு நாலு கட்டை எடுத்திருப்பாங்க. இந்த நாலு கட்டையும் வேறு வேறு இடத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கே அது லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஒரு ஒரு படத்தில். இப்போ ஏன்னா இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளும் குழந்தையா இருக்கும்போதுல வந்து பார்த்த ஒரு ரெண்டு பேருமே ஒரு லெஜெண்டரி டீம். அவர் செம்பருத்தியிலேருந்து படம் பண்ணியிருக்காரு, அவர் அதுக்கு முன்னாடிலேருந்து இருந்தவர். அதனால் இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நான் இதில் ஸ்கூலிங் பண்ணிக்கிட்டேன். நம்ம ஒரு ஒரு படத்தில் ஒரு ஒரு விஷயம் கற்றுப்போம். இந்த படத்தில் ஒரு டேரக்டர்கிட்டையும் ஒரு கேமராமேன்கிட்டையும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நான் கற்றுட்ருக்கேன்.
இந்த படம், இந்த ஸ்கிரிப்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹிந்தியில் ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்த ஒரு படம். அந்த ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பிளேவை, அந்த ஒரு ஸ்கிரிப்டை இங்கே இங்கே திருப்பி நீங்கள் ரீக்ரியேஷன் பண்ணுறீங்கன்னும் போது கண்டிப்பாக ஆர்ட் டைரக்டர் தலையில் தான் மிகப்பெரிய ஒரு பாரம் வந்து அமையும்.
கண்டிப்பாக
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த படத்துக்காக என்ன ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப எஃபோர்ட் எடுக்க வேண்டியது இருந்துச்சு, எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயமுறுத்துச்சு?
சார். இப்போ வந்து அவர் கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறார், கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறார். ஆனால் அவருக்கு கண்ணு தெரியணும். அவரோட வீடு கண்ணு தெரியாத மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் நான் அங்கே வச்சாகணும். நான் என் வீட்டில் என்ன வேணாலும் வச்சுருக்கலாம், அது என்னோட எக்ஸா இதோட இது. ஆப்போசிட்டாக வர ரெண்டு மூணு கேரக்டர் வருவாங்க. அந்த பிரியா ஆனந்தன் ஒருத்தர் வராங்க, சிம்ரன் மேடம் உள்ள வருவாங்க. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் இவர் கண்ணு தெரியாதவர். அப்போது அந்த வீடு எந்த அளவுக்கு ட்ரெஸ்அப் பண்ணியிருக்கணும், ட்ரெஸ்அப்பும் இருக்கணும், ஒரு சில விஷயங்களும் இருக்கக்கூடாது. இதில் தான் கொஞ்சம் டாஸ்க் ஃபீல் பண்ணேன். ஷூட் முடிஞ்சது முதல் நாள் ஒரு ரெண்டு நாள் ஷூட்டு. அப்புறம் எல்லாருமே கூப்பிட்டுட்டு எல்லார் எதிர்க்கும் இந்த இடம் நான் இப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்கல, எல்லாரும் செந்திலுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்கன்ட்டு ஷூட் முடிச்சோன்னே எல்லாரும் எதிர்க்கும் கிளாப் பண்ணி ப்ரைஸ் பண்ணிட்டு போயிட்டார். ஒரு நிறைய அப்ரிஷியேஷன் கிடச்ச ஒரு படமாக இருக்கும். பிரசாந்த் சாரும் ஆகட்டும், இப்போ நான் நைட்டு அப்பா உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு, காரில் போகும்போது உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் பாதி வேலை அப்பா அதை குறைச்சிட்டீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் அவர் நிறைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு, ஆர்ட் டைரக்ஷன் பண்ணி பண்ணி. இதில் அவர் அவர் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு பாதி ஒர்க் குறைஞ்சத மாதிரி அவர் சொன்னது.
அந்த மாதிரி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்.
தியாகராஜன் சார்னாலே வந்து எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக ப்ரெஸ் மீட்லேயும் சரி, ஆடியோ லான்ச்லேயும் சரி, வனிதாக இருக்கட்டும், இல்லை வந்து சிம்ரன் மேமா இருக்கட்டும், எல்லாருமே சொல்லும் போது வந்துட்டு ஒரு விஷயம் பதிவு பண்ணுறாங்க.
ம்
எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு, எப்படி இவருக்கு முன்னாடி நம்ம நடிக்க போகிறோம், என்ன சொல்லுவார் ஏது சொல்லுவார்னு ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே. அந்த அளவுக்கு அவரை பார்த்தா ஒரு பயம் வர்றதுக்கு ரீசன் என்ன?
சார், அவர் நம்ம வந்து நம்ம சின்ன வயசில் இந்த கார்த்திக் சார் படம் ஒன்று நடிச்சிருப்பார், அலைகள் ஓய்வு.
எஸ்.
அதுலேருந்து அவர் ஒரு வில்லத்தனத்தை மைண்டில் ஏறிடுச்சு. அந்த கண் பார்வையாகட்டும், அந்த ஒரு விஷயம் அந்த இது உள்ள டே இருந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் நம்ம வீட்டில் அவருக்கு ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்குது. எங்கள் அப்பா ஆகட்டும், எங்கள் பெரியப்பா ஆகட்டும், இவரை பற்றி நிறைய பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க இவங்களும் ஆர்ட் டைரக்ஷனில் இருந்தவங்க. இவரை பற்றி பேசிகிட்டே இருக்கும்போது எனக்கு அவ இவரை இப்போ அப்போது வந்து பூக்குள் பூகம்பம் அப்பா இட்டுட்டு போயிருக்காரு, சின்ன வயசில் பார்த்துருக்கோம். இருந்தாலும் இவரோட அந்த ஃபேஸ் ரியாக்ஷன், அந்த ஒரு கெத்துன்னு அப்படி ஒரு அப்படி ஒரு ரியாக்ஷனில். ஏன்னா முதல் மீட்டிங்கில் நான் அவ்வளோ பயந்தேன் அவரை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் அவர் கூட பழகுனதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் யாருன்னுன்றது. ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கொரோனா டைம், செகண்ட் கொரோனா வருது, டோட்டலாக லாக் ஆகுது, எல்லாரோட பேமெண்ட்டும் கொஞ்சம் லாக் ஆகலை. திடீர்னு ஒரு பத்து நாள் கழிச்சு, ஏன்னா த தள்ளி த ஒரு ரெண்டு நாளில் முடிஞ்சிடும், மூணு நாளில் முடிஞ்சிடும்னு பார்க்குறோம். ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு அவரே ஃபோன் பண்ணுறாரு. இப்போ உங்கள் அசிஸ்டன்ஸ்லாம் எத்தனை பேர், அவங்களாம் பேமெண்ட்டு சரி இது இவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, சரி உன் அக்கௌண்ட்டில் போடுறேன், எல்லாருக்கும் போட்டுடு. அந்த மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த அந்த கேரிங்கும் பயங்கரமாக வச்சிருந்தார். அவர் வெறும் நான் டைரக்டர், நான் ப்ரொடியூசர்ன்ற ஒரு ஏரியாவில் இல்லை.
இப்போ நீங்கள் ஒரு ஆர்ட் டைரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு யாம் இருக்க பயமேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நா பதினாலு சார் ரெண்டாயிரத்தி பதினாலு சம்திங்.
பதிமூணு பதினாலு
ஸோ அப்போ வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துலேருந்து தான் நீங்கள் வந்து ஒரு ஆர்ட் டைரக்டராக முழுமையாக இன்ட்ரடியூஸ் ஆகுறீங்க.
ஆமாம்.
பட் அதுக்கு முன்னாடி என்னென்ன படங்கள் ஒர்க் பண்ணீங்க? இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றதுக்கு எதனால் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு?
இந்த படம் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆட் ஒர்க் பண்ணியிருப்பேன். யாமிருக்க பயமேன் பண்ணுவேன். இந்த ஆடோட ப்ரொஃபைல் வச்சு தான் நான் எனக்கு யாமிருக்க பயமேன் அதோட டைரக்டர் டிகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கூட ஒரு நாலு படம் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த படத்துக்கு முன்னாடி நான் அசிஸ்டண்ட்டாக ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். வீரசம்மர், சண்முகம், அங்கமுத்து சண்முகம் என்னோட புக் பிரதர் கசன், அப்புறம் மணி சுசித்ரன் ஒரு டைரக்டர், ஜனான் ஒரு டைரக்டர், இப்படி ஒரு ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயங்கள் எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்கக்கிட்டலாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த இடத்துக்கு வரணும்னு ஒரு ஃபீல் வரத்துக்கான முக்கியமான காரணம், இதுக்கு நடுவில் எஸ் எஸ் மூர்த்தின்னு சொல்லிட்டு என்னோட நண்பர் ஒருத்தர், அவர் கூட கொஞ்சம் நல்லா அசிஸ்டன்ஸாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். இந்த இடத்துக்கு வரத்துக்கான ஒரு தூண்டுதல் என்னென்னா, அப்பா பெரியப்பாலாம் ஒரு ஆர்ட் டைரக்டர். இவங்க யாருன்னா நம்ம ரத்த கண்ணீரில் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்டாக வந்த ஒரு பெரியப்பா. பின்னாடி ஓவியங்கள் அன்றைக்கி வந்து நமக்கு இன்றைக்கி இந்த டிஜிட்டலோ இல்லை, சிஜி இல்லை. அப்போது அதோட டெப்த்து கிரியேட் பண்ணணும்னா ஒரு ஆர்டிஸ்டால் மட்டும்தான் முடியும். அப்போது அதில் ஆர்டிஸ்ட்டாக கிரியேட் ஆகி உள்ளே வர்றாரு. அப்புறம் அவர் நானே ராஜான்னு ஒரு படத்தில் அவர் ஆர்ட் டைரக்டராக வர்றாரு.
பிற்கால கட்டத்தில் உலகம் சுற்றும் வாலிபன் அந்த மாதிரி ஒரு பட படங்களில் எம்ஜிஆர் கூட ட்ராவல் ஆகிறார். இன்றைக்கி இருக்கிற அந்த ஏடிஎம்கேவோட ஃப்ளாகோட டிசைனர் அண்ணா கை காமிச்சிட்டு அதோட டிசைனரும் அவர் தான் இருந்திருக்காரு.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் அரசியலில் போனோன்னே இப்போ அப்பா தர்மத்தின் தலைவன், தாலி புதுசு, அந்த காலகட்டங்களில் ஒரு nineties eighty five to nineties our travel ஆகிறாரு. அதுக்கப்புறம் அண்ணன் அவர் ராஜ்யம் I love யூடா அவர் ஒரு ஐம்பது படங்களுக்கு ட்ராவல், தாலி புதுசு கேஆர் டீமில் அப்படி இருந்தார். ஸோ இவங்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டில் என்றைக்குமே ஒரு ஸ்கல்ப்சர் ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒரு செட்டு. இது எல்லாமே எங்களோட ஸ்கூல் ப்ராசஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்து அவங்க ஏதாச்சும் ஒரு செட்டு போட்டுட்ருப்பாங்க, வீட்டு வாசலில் ஏதோ ஒரு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும், மினியேச்சர்ஸ் போயிட்டுருக்கும், மோல்டிங், அது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க பார்க்க என்னோடய டேர்ன் ஆஃப் இது வந்து இதுக்குள்ளே தான் இருந்தது.
இப்போ ஒரு விஷயம், ஒரு ஆர்ட் டைரக்டராக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் சைடில் நிறைய ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் நீங்கள் பார்ப்பீங்க. Okay, right. So அப்படி இருக்கும்போது நீங்கள் தியாகராஜன் சார்கிட்ட ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸாக என்ன பார்க்குறீங்க?
சார் அவர்கிட்ட பார்த்தது எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருந்தது சார். ஏன்னா காலங்காத்தால் நாங்கள் போய் எல்லாமே ரெடி பண்ணோன்னா அவர் கொஞ்சம் லேட்டாக வரணும் போடணும்லாம் இல்லை, ஊருக்கு முன்னாடி அவர் வந்து உட்காந்துட்டுருப்பார். அதே மாதிரி லொக்கேஷன் பார்க்குறது, எனக்கு அந்த டைம் வேறு ஒரு படத்துக்கான லொக்கேஷன் பார்க்க போயிருந்தேன். சார் காலையில் இந்த மாதிரி போகிறேன் எனக்கு, ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டேன் சார்னு. சரி நீங்கள் பாருங்கன்ட்டு அவர் போயிட்டார் லொக்கேஷன் பா, அவரும் டிஓபியும் போயிட்டார். சரி ஓகே நம்ம லொக்கேஷன் ரெண்டு நாளுக்கு அது ஒரு ஏதோ ஒரு சின்ன லிபர்ட்டி இருந்தது, அது வரும்போது நான் பார்த்துக்கிறேன்னு. திருப்பி மத்தியானம் சார் நீங்கள் இப்போ ஃப்ரீயானாங்க. ஃப்ரீன்னொன்னே திருப்பியும் என் கூட லொக்கேஷன் வர்றாரு, ஓஎம்ஆர் இருக்கும். அவர் எந்த விதத்துலையும் அவர் ரெஸ்ட்டு கொடுக்கலன்னும் போது நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கவே முடியாது. அவர் ஒரு ஃபுல் ஃப்ளெஜில் நைட்டு நீங்கள் ஒரு மணி ஆனாலும் எனக்கு ஒரு மெசேஜ் வரும், நாளைக்கு இது இருந்தால் நல்லாயிருக்குன்னு. அப்போ அவர் ஃபுல் ஃப்ளெஜாக இருக்கும்போது நானும் அவருக்கு கூட சேர்ந்து ஓடினா மட்டும்தான் நல்லாயிருக்கும்ட்டு. ப்ளஸ் தான் சார் அவர்கிட்ட நான் எடுத்துக்கிட்டோம்.
ஒரு டேரக்டராக அவர் எந்த இடத்துல பார்த்து வியந்தீங்க? என் அவரோட படங்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்?
சார் அவரோட நடிப்பு ஆல்மோஸ்ட் நம்ம இன்னைக்கு கூட அந்த எப்பவுமே சில்க் மேடம் கூட ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருப்பார்.
எஸ்
அந்த டான்ஸை மறக்கவே முடியாது நம்ம. ஏன்னா சின்ன வயசில் நம்ம அதெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு இது. மற்றபடி ஷாக்கு, அந்த படத்தோட கிராஃபே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு இன்டீரியர் ஒன்று பண்ணியிருப்பார். அவரோட அசிஸ்டன்ஸ் என்கிட்ட நிறைய அதை ஷேர் பண்ணியிருப்பார். அவர் பண்ண படங்கள் அதுவும் எனக்கு பிடிச்ச படங்கள் தான். அவர் ஒரு ஆறு படம் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு ஆறு ஏழு படம் நிறைய பண்ணியிருக்கலாம்.
எஸ்.
அதில் அந்த மாதிரி படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் தான்.